உங்கள் வாழ்க்கையே மிகப்பெரிய வெற்றியையும் அடையும். உங்க வாழ்க்கை வேற நிலைமைக்கு போயிடுங்க, வேற லெவலுக்கு போயிருவீங்க. You will become a different metal altogether. இப்ப நான் சொல்றது எல்லாமே வெறும் ஆன்மீக சத்தியம் கிடையாது, அறிவியல் பூர்வமான சத்தியம். ரெண்டாயிரத்து அஞ்சுல ஏப்ரல் ஃபோர்டீன் ரெண்டாயிரத்து அஞ்சுல வாஷிங்டன் யூனிவர்சிட்டி செயின்ட் லூயிஸ்ல நானே ஒரு ரிசர்ச் பண்ணேன். அதோட போட்டோஸ் வேணா காட்டுறேன் பாருங்க. டாக்டர் வில்லியம் காலின்ஸ்னு நான் ஒருத்தரை ஹீல் பண்ணும் பொழுது, ஒருத்தரை வந்து ஹீலிங் அப்படிங்கிறதும் தீட்சை அப்படிங்கிறதும் சக்தி பாதம், இந்த சக்தினி பாதம் அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க. உங்களை சாட்சியாக ஃபுல் அவேர்னஸோட இருக்க வைக்கிறது தாங்கய்யா. இன்னொரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த சாட்சியாக இருக்கிற அந்த கான்சியஸ்னஸ் வந்து சப்ஜெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் கிடையாது, அதை நாம இன்னொருத்தருக்கு கொடுக்கவும் முடியும். தான் நிரந்தரமாக நித்தியமாக பரமசாட்சி நிலையிலே நிலை பெற்றிருக்கும், இந்த சமாதி நிலையிலே நிலை பெற்றிருக்கும், சகஜ சமாதியிலே இருக்கின்ற ஒரு ஞானி அந்த அனுபூதியை யாருக்கு வேணா சக்தி பாதத்து மூலமா கொடுக்க முடியும்.